Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பில் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட உங்களை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். மத்தேயு 11வது அதிகாரம் அதனுடைய 28வது வசனத்தில், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, மகனே மகளே, நான் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன். உங்களுக்கு இளைப்பாறுதல் இன்னைக்கு கிடைக்க போகுது. இளைப்பாறுதல்னா என்னப்பா? இளைப்பாறுதல்னா ரெஸ்ட்டுப்பா. ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்கிறார் ஏசப்பா. அந்த ரெஸ்ட்டை நானே உங்களுக்கு தரேன். ஆஃபீஸில் ஒரு லீவு கிடைக்காதா? நல்லா நிம்மதியாக ஒரு நாள் ஃபுல்லாக தூங்கணும்ப்பா. காலங்காத்தால எழுந்து போகிறதுக்கு கடுப்பாகுதுப்பா. நிறைய பேர் சொல்லுவீங்க தானே, உங்களுக்கு ரெஸ்ட் வேணும்னு எதிர்பார்க்குறீங்கல்ல. உங்கள் லைஃப்பில் நீங்கள் வேலைக்கு போய்கிட்டே இருக்கீங்க, மிஷின் மாதிரி உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க, ஒரு ரெஸ்ட்டு கிடைக்காதா? ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்காதா? நான் டூருக்கு வெளியே எங்கேயாவது போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி மனுஷ வாழ்க்கையில் கொஞ்சம் ரெஸ்ட்டு நம்ம ஆசைப்படுறோம் தானே. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன் அப்படின்னு. எதுக்கு இளைப்பாறுதல், எதுக்கு ரெஸ்ட் தரேன்னா, உன் குடும்பத்துக்காக நீ வேகமாக உழைக்கணும் உழைக்கணும் ஓடிக்கிட்டே இருக்க, நிறைய கடன் பிரச்சனை நினச்சி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க, நிறைய மனுஷன் முன்னாடி அவமானப்படுத்திட்டே இருக்க, எல்லாருக்கிட்டே கவலையோட பாரத்தோட அழுதுகிட்டே இருக்க, ரகசியமாக நீ சில நேரங்களில் அழுவுற, யாருக்கும் தெரியாமல் நீ வருத்தப்படுற. மகனே மகளே, உன் வருத்தத்தை நான் மாற்ற போகிறேன், உன் பாரத்தை நான் சுமக்க போகிறேன். உன் பாரத்தை நான் சுமக்கிறதுனால நீ என்ன பண்ணு, ரெஸ்ட் எடு. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாரு, உன் வருத்தத்தை, உன் பாரத்தை, உன் கஷ்டத்தை நான் சுமக்கிறேன், நான் அதை ஏற்றுக்கொள்ள போகிறேன். அதுக்காக நீ என்ன பண்ணு, என்கிட்ட ஒப்பு கொடுத்துரு, நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாருங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுக்க தயாராக இருக்கீங்களா? எனக்கு கூட ரெஸ்ட்டு வேணுங்க. ஏசப்பாவே சொல்லிட்டார்ல, சிலுவையில் நம்ம பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் மரித்து அவருடைய ரத்தத்தின் மூலியமாக நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டாருன்னு ஏசப்பா. அவர் இன்னைக்கும் சொல்கிறாரு உங்களை பார்த்து, நான் உங்களுக்கு ரெஸ்ட்டு தரேன், நான் உங்களை ரிலாக்ஸாக வாழ வைக்கிறேன், நான் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் உங்களை கம்ஃபர்டபுளாக நான் உங்களை வச்சுக்கிறேன். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க உங்கள் வாழ்க்கையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து? மகனே மகளே கவலைப்படாதப்பா. ஏன்னா கவலைப்படுறதுனால உன் சரீரம் வந்து குறைக்கவும் முடியாது, கூட்டவும் முடியாது. பிரசாந்த் வந்து ஒல்லியாக பக்கலோன்னு இருக்கான். இந்த பாருங்களேன், பக்கலோனுக்குற உடம்பு, இந்த பக்கலோனுக்கிற உடம்பு நாளைக்கு நான் கவலைப்படனால என்ன பண்ணுவேன், இன்னும் ஒல்லியாகிட போகிறேன்னா, இல்லை ரொம்ப குண்டாயிட போகிறேன்னா? இல்லை இல்லை, சரீரம் பொண்ணால் மாற போகிறதில்ல, ஆனால் மனசு மாறுங்க. மனக்கவலை நிறைய வந்து இருக்கும், ஓவர் திங்கிங் வந்து இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், ஓவர் திங்கிங் எதுக்கு, மனக்கவலை எதுக்கு, நான் இருக்கேன்ப்பா உனக்கு, என்கிட்ட ஒப்பு கொடுத்துருப்பா. உன் வருத்தத்தை, உன் பாரத்தை, உன் பிரச்சனையை, உன் கஷ்டத்தை போக்குறதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவராகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாரு.
ஆபிரகாம் வாழ்க்கை செத்து போயிடுச்சு, செத்து போன சரீரம் முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கை ஒன்றுமில்லை, இதற்கப்புறம் என் வாழ்க்கையில் ஒரு எதிர்காலம் இல்லை என்று நினைத்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்க என் தேவனாகிய கர்த்தர் வருவது போல இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிறாருங்க. ஆபிரகாமுடைய வாழ்க்கையை மாற்றின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணுங்க. விசுவாசிக்கிறீங்களா ஏசப்பாவை? ஏசப்பாவை விசுவாசிச்சா மட்டும் போதுமா? அவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுக்கணும் தானே. அவர்கிட்ட சொல்லணும்ல. இப்போ நான் என் வீடியோவை இப்போ நான் வந்து உங்ககிட்ட வசனத்தின் மூலயமா பேசுகிறேன். இது ஒரு வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மொபைல் ஃபோன் இருக்குது, உங்ககிட்ட நெட் இருக்குது, நீங்கள் அதை பார்க்குறீங்க. இப்போ நான் பேசாமல் உங்களால் பார்க்க முடியாது. அப்போது நான் வந்து பேசுகிறேன், அது நீங்கள் கேட்குறீங்க. அப்போது நான் பேசுகிறது நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் பேசுகிறத ஏசப்பா கேட்பாருங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் மகனே மகளே? ஜெபம் பண்ணணுங்க. கையெடுத்து கும்பிட்டு முழங்கால் படியிட்டு இரவு நேரங்களில் பகல் நேரங்களில் உங்களுக்கு கிடைக்கிற நேரங்களில் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்குறீங்களா? உங்கள் வருத்தத்தை, உங்கள் பிரச்சனை, உங்களுடைய ஓவர் திங்கிங், நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, அதை நீங்கள் ஏசப்பாண்ட ஒப்பு கொடுக்குறீங்களா? அப்போ இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்க வருத்தம் எல்லாம் மாறப்போகுது. உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் கிடைக்க போகுது. ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை ஏசப்பா உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை வேணும் தானே பிரதர்? எனக்கு கூட ஆஃபீஸில் லீவ் வேணும் பிரதர், கொஞ்ச நாள் நிம்மதியாக, எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஒரு நாள் ஃபுல்லாக நிம்மதியாக தூங்கினா போதும். காலங்காத்தால 4 மணிக்கு எழுந்து போகிறது வெறுப்பாகுது. ஏன்னா சில நேரங்களில் எனக்கு கூட தோணுது தான். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு தோணுது இல்லை, எல்லா ஆசையும் எல்லா தேவைகளும் எல்லாவற்றையும் ஏசப்பாவால் உங்களுக்கு நன்மையாக நடத்தி தர முடியுங்க. அவர் உங்களுக்கு செய்ய ரெடியாக இருக்காருங்க. சின்ன சின்ன ஆசைகள் எனக்குள்ளே இருக்குது, பெரிய பெரிய ஆசைகள் உங்களுக்குள்ளே இருக்குது. எல்லா ஆசைகளும் எல்லா எதிர்பார்க்கலும் ஏசப்பா உங்களுக்காக செய்ய தயாராக இருக்காரு. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்க நீங்கள் தயாராக வரீங்களா? இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம். ஒரு மாற்றத்தை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அற்புதமான காரியத்தை ஏசப்பா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில செய்ய போறார். இது வந்து உங்களுக்கு அற்புதத்தின் நாள். விசுவாசிக்குங்க. விசுவாசிக்கிறவங்க ஆமீன் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்காக நான் ஜெபிச்சு முடிக்கிறேங்க. அன்புள்ள தகப்பனே, ஆவியானவரே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த நாளில் கூட உங்கள் சமூகத்தில் உம்முடைய வார்த்தையை பேசுவதற்கு நீர் எனக்கு கொடுத்த உம்முடைய வாய்ப்புக்காக கிருபைக்காக நன்றி. இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகள், குடும்பங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கல என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னது போல எங்கள் வருத்தத்தை, எங்கள் பாரத்தை, எங்கள் பிரச்சனையை உங்கள் கரத்தில் ஒப்புட்டுறேன். இன்றைக்கு வருத்தத்தோட பாரத்தோட கவலையோடு இருக்க பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளணும். என் ஆவியானவர் பலமாய் இறங்கணும். எல்லா பலவீனங்கள், எல்லா வியாதிகள், எல்லா பிரச்சனைகள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் போவதாக, ஒரு விடுதலை வருவதாக, ஒரு அற்புதத்தை இந்த குடும்பத்தின் மேலே, இங்கே பார்த்துற பிள்ளைகள் மேலே கொடுங்க தகப்பனே. ஏசப்பா, தேவைகளை சந்திங்க. பிறந்த நாள் திருநாள் காண்றவங்களை நன்மையை காண செய்ய உதவி செய்யுங்க. ஒரு நாளை கூட்டி கொடுத்ததற்காய் நன்றி. ஒரு அற்புதத்தை காண செய்வதற்காய் நன்றி ஏசப்பா. அற்புதமாக ஆசீர்வாதமாக நடத்துவதற்காய் நன்றி. எல்லா தொல்லைகள், கடன், வியாதிகள், பலவீனங்கள் எல்லாம் போகட்டும். பிள்ளைகளை விட்டு ஆசீர்வாதமாக நடத்துங்க ஏசப்பா. முற்றிலுமா தாழ்த்தி அர்ப்பணிங்க ஏசப்பா. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.